அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube சேனல். ஓர் அற்புதமான சக்கரம் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகின்றேன். இந்த சக்கரம் மகா சக்தி சக்கரம் என்று அழைக்கப்படும். நீங்கள் போகும் காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். நீங்கள் செய்யும் செயலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும். அனைத்து செயல்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த சக்கரத்தை முறைப்படி வரைந்து உங்கள் வீட்டில் வைத்து தினமும் தொட்டு வணங்கி வாருங்கள், போதுமானது. அவ்வளவு அற்புதமான சக்கரம். இந்த சக்கரத்தை எப்படி வரையணும், என்ன சக்கரம் எல்லாம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அதற்கு முன்பாக ஒரு தகவல். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசையை முன்னிட்டு நமது அறக்கட்டளையின் சார்பாக காசி மயானத்தில் ஆத்ம சாந்தி பூஜை செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இறந்த முன்னோர்கள் ஆத்மாவை காசி மயானத்தில் வைத்து ஆத்ம சாந்தி செய்யும் ஆத்ம சாந்தி பூஜை மற்றும் தர்ப்பண சாந்தி பூஜை மற்றும் திலகோம சாந்தி பூஜை காசி மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். காசி மயானத்தில் நடைபெறும் ஆத்ம சாந்தி மிக சக்தி வாய்ந்த ஆத்ம சாந்தி. ஒரு அருமையான சக்கரம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த சக்கரம் எப்படி வரையணும்னு முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் சக்கரத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த சக்கரத்தை ஆறு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு அளவுள்ள செம்பு தகட்டில் வரையணும். நீங்களே கூட வரைந்து கொள்ளுங்கள், தவறு கிடையாது. என்னைக்கு வரையணும் அப்படின்னா அமாவாசை நாள் அல்லது பௌர்ணமி நாளில் குரு ஓரை அல்லது சுக்கிர ஓரை, அமாவாசை அல்லது பௌர்ணமி நாளில் குரு ஓரை அல்லது சுக்கிர ஓரையில் இந்த சக்கரத்தை வரைய வேண்டும். எப்படி வரைய வேண்டும்? ஏதேனும் ஒரு கூரான பொருளை வைத்து நீங்கள் சக்கரத்தை வரையலாம். அப்படி வரையும் பொழுது சக்கரம், அதாவது செம்பு தகடு கிழிந்து விடக்கூடாது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. என்ன செய்யணும்னா உங்களது வாயையும் மூக்கையும் சேர்ந்து கட்டிடுங்க. உங்களது மூச்சு காற்று, உங்களது எச்சில் எதுவுமே அந்த சக்கரத்தில் படக்கூடாது. அந்த சக்கரம் வரைகிற வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் ஒரு துண்டு வைத்து உங்களது முகத்தில் வாயை நல்லா கட்டிட்டு அந்த சக்கரத்தை வரைங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து, கீழே தரையில் தான் அமரணும். அமர்ந்து உங்களுக்கு முன்னால் அந்த சக்கரத்தை தெம்பு தகட்டை வைத்து, நான் உங்களுக்கு இந்த ஆடியோ இறுதியில் ஒரு சக்கரம் காட்டுவேன். அந்த சக்கரத்தை அதில் வரைஞ்சிக்கணும். வரைஞ்சி முடிச்சுட்டு உடனே என்ன செய்யணும், நீங்கள் வரைஞ்சி முடிச்சோன்னு துண்டை நீங்கள் வாயிலேருந்து கழட்டிடலாம். வரைஞ்சி முடிச்சுட்டு அந்த சக்கரத்தை முதல்ல தேனில் அபிஷேகம் பண்ணணும். அந்த சக்கரத்துக்கு தேன் அபிஷேகம் முதல்ல பண்ண, நான் சொல்கிற ஆர்டர் பிரகாரம் தான் பண்ணணும். முதல்ல தேன் அபிஷேகம் பண்ணணும், அடுத்து பன்னீர் அபிஷேகம் பண்ணணும், அடுத்தது இளநீர் அபிஷேகம் பண்ணணும், அடுத்தது பால் அபிஷேகம் பண்ணணும், கடைசியாக தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்து சுத்தம் பண்ணிடணும். இந்த வேலை எல்லாமே நீங்கள் அந்த குரு ஓரை சுக்கிர ஓரைக்குள்ளே முடிச்சிடணும். முடிச்சுட்டு அதை பூஜை அறையில் எடுத்து வச்சிருங்க. பூஜை அறையில் ஒரு தாம்பூல தட்டில் கொஞ்சம் பூ போட்டு அந்த சக்கரத்தை அது மேலே வச்சுட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. மறுநாளில் இருந்து மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு அந்த சக்கரத்துக்கு மீண்டும் பூக்கள் போட்டு அதுக்கு முன்னால் தீபம் ஏற்றி ஓம் கணேசாய நமக என்ற இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். ஓம் கணேசாய நமக என்ற இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை உரு கொடுங்க. மந்திரத்தை வாய் விட்டு சொன்னாலும் சரி, மனசுக்குள்ள சொன்னாலும் சரி, சொல்லிட்டு தூப தீபம் காட்டிட்டு உங்கள் அன்றாட பணியை பார்க்க போங்க. இந்த மாதிரி பதினோரு நாட்களுக்கு மட்டும் இந்த சக்கரத்துக்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஓம் கணேசாய நமக என்று ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி பூஜை செய்து உயிர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு இந்த சக்கரத்தை ஃப்ரேம் போட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. தினமும் இதை பாருங்க, தொட்டு வணங்குங்க, தூபதீபம் காட்டுங்க. இவ்வளோதான் விஷயம். தொட்டு வணங்கினா கூட போதும், தூபதீபம் காட்டலனாலும் பரவாயில்ல, தொட்டு வாங்கினா போதும். தூபதீபம் வாரம் ஒரு முறையோ ரெண்டு முறையோ காட்டுங்க, தொட்டு வணங்கிட்டு போங்க. நீங்கள் போகிற காரியம் நிச்சயமாக நல்லபடியாக வெற்றியடையும். இதோ இப்போ டிஸ்பிளேல ஒரு சக்கரம் காட்டியிருக்கேன் பாருங்க. இதுதான் இந்த அற்புதமான மகா சக்தி சக்கரம். இந்த சக்கரத்தை இந்த மாதிரியே வரைந்து நான் சொன்ன மாதிரி அதற்கு அபிஷேகம் பண்ணி நான் சொன்ன மாதிரி பதினோரு நாளுக்கு அதுக்கு உயிர் கொடுத்து, இப்படி உயிர் கொடுக்கும்போது தினமும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். அப்படி உயிர் கொடுத்துட்டு அதன் பிறகு அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த பதினோரு நாள் அதுக்கு உயிர் கொடுக்குற நாள், இந்த பதினோரு நாள் சுத்தமாக இருக்கணுங்க. எந்த தீட்டி வீட்டுக்கும் போகக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. சுத்தமாக இருந்து நீங்கள் இந்த பதினோரு நாள் பூஜை நல்லபடியாக முடிச்சுட்டு இந்த சக்கரத்தை பயன்படுத்துங்க. எதிலும் உங்களுக்கு வெற்றி தான். மகா சக்தி சக்கரம் வரைந்து பயன் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மகா சக்தி சக்கரம் உங்களால் வரைய முடியலைன்னா எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. வருகின்ற அமாவாசை பௌர்ணமியில் யாரெல்லாம் ஆர்டர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக நாங்கள் வரைஞ்சி கொடுப்போம். நாங்களே பூஜை பண்ணி பதினோரு நாள் பூஜை செஞ்சு கொடுத்துருவோம். நீங்கள் ஃப்ரேம் போட்டு அதை அப்படியே பூஜையில் வச்சு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தால் போதுமானது. சரிங்களா? இந்த சக்தி சக்கரத்தை வரைந்து பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.